வணக்கம் மக்களே, நம்ம ஊர் பிள்ளையார் கோயில் தொடர் பாகம் மூன்றுக்கு உங்களை வரவேற்கிறேன். மாலை ஆறு மணிக்கு தான் கூட்டம் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் மணி ஏழுக்கு மேல் ஆகிவிட்டது. அந்த கீரை குலத்துக்காரர் தோட்டத்து சாலையின் முன் விசாலமான களம் இருந்தது. ஆங்காங்கே வெளிச்சத்திற்காக அரிக்கேன் விளக்குகளும் நான்கைந்து பந்தங்களும் எரிந்து கொண்டிருந்தன. ஒவ்வொருவராக களத்துக்கு வந்து கொண்டிருந்தனர். தோட்டத்து நாய்கள் விடாமல் குரைத்து கொண்டே இருந்தன. மரங்களில் தஞ்சம் புகுந்திருந்த பறவைகளுக்கோ ஏதோ தெரிந்திருக்கும் போல கீச்சு கீச்சென ஒலி எழுப்பி பறந்தன. அந்த கூட்டத்தில் ஐயம்பாளையத்தின் பாதி மக்கள் வந்துவிட்டிருந்தனர். கீரைகுளம், ஓதாளன்குளம், தூரன்குளம், பைரன்குளம் என அன்றைய காலகட்டத்தில் முழுக்காதன்குளத்தை தவிர பிற கூட்டத்தினர் அனைவருமே வந்திருந்தனர். கூட்டம் ஆரம்பித்தது. கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டு அனைவரும் முன்னால் வந்து நெருக்கி அடித்து அமர்ந்து கொண்டனர். பூசாரிப்படி பண்டாரப்படின்னு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார்கள். மாசத்துக்கு வீட்டிற்கு நாலனா இரண்டனான்னு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார்கள். எவனோ சொன்னானாமா, கோயிலுக்குள்ள நுழைஞ்சா காலை வெட்டுவேன்னு. வெட்டட்டும் பார்க்கலாம் என்றனர் சிலர். நமக்குன்னு நம்ம ஐயன் கோயில் இருக்கு, அங்கேயே நம்ம ஒரு புள்ளார வச்சு கும்பிட்டா என்ன என்றனர் சிலர். அட, அது கீரை கூட்டத்துக்காரருக்கு சொந்தமான பூமி, நாளைக்கு என் தோட்டத்துக்குள்ள வராத என்று யாராவது சொன்னா என்ன பண்றது, அது எல்லாம் ஒத்து வராது என்றனர் சிலர். நமக்குன்னு ஒரு கோயிலை கட்டிட்டு போலாம், கூட்டத்தில் இருந்த பெரியவர் நிதானமாகவே சொன்னார். பலரும் அதை ஏற்றுக்கொள்ள இள வயது வாலிபர்கள் விட்டு கொடுக்க மறுத்தனர். கோயில் கட்டுவது சின்ன வேலையா என வாதாடினர். மணி பன்னிரண்டை தொட்டது. எந்த முடிவும் எடுக்க முடியாமல் கூட்டம் இழுத்து கொண்டே போனது. இறுதியாக புதியதாக ஒரு பிள்ளையார் கோயில் கட்டுவதென்று முடிவாயிற்று. ஆனால் எந்த இடம் என்பதில் மீண்டும் சிக்கல் எழுந்தது. ஐயன் கோயிலிலேயே கட்டலாம் என்று ஒரு சிலரும், அங்கு வேண்டாம் என ஒரு சிலரும் கருத்து தெரிவித்தனர். ஒரு வழியாக இடம் தேர்வாயிற்று. அந்த இடம்